அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இலக்கணம் பார்க்குறோங்க. தொகை சொற்களை விரித்து எழுதுக அப்படிங்கிறது நமக்கு எப்பவுமே உண்டு. சொற்களை வந்து தொகையாக கொடுப்பது அப்படின்னா இப்போ மூவேந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஐந்திணை அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கான விளக்கம் கொடுக்கறது தான் இந்த தொகை சொற்களை விரித்து எழுதுதல் அல்லது தொகை சொற்களை விரித்து சொல்லுதல் அப்படின்னு சொல்கிறது. இது என்ன அப்படின்னா, இது T N P S சிக்கு வரும், மற்ற வகுப்புகளுக்கு வரும், எல்லாருமே இதை வந்து நாம் படிப்போம். இப்போ ஔவையாரோட பாடல் பாடும்போது துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சங்கத்தமிழ் மூன்று என்ன அப்படின்னா இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் அப்படின்னு நாம் அந்த அதற்கான பொருளை எடுத்துக்கணும். இதுதான் தொகை சொற்களை விரித்து எழுதுக அப்படின்னு சொல்கிறது. முதல்ல ஒன்று அப்படின்னா ஒன்றே குலம் ஒருவனே தேவன், அந்த ஒன்றுக்கு அதுதான். இரண்டாவது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இரு சுடர் அப்படின்னு செய்யுள் பகுதிகளில் வரும். அப்போ இரு சுடர் அப்படின்னா ஒன்று ஞாயிறு, இரண்டாவது சந்திரன். அதை என்ன சொல்லுவோம்? ஞாயிறு திங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஞாயிறுன்னா சூரியன், திங்கள் அப்படின்னா நிலா. அடுத்தது வானின் இரண்டு நிலைகள் என்ன இருக்குது அப்படின்னா அமாவாசை, பௌர்ணமி அப்படின்னு இரண்டு நிலைகள் இருக்குது. நாளின் இரண்டு நிலைகள் என்னென்ன அப்படின்னா பகல், இரவு. ஆண்டின் இரண்டு நிலைகள் என்னென்ன அப்படின்னு கேட்டால் தட்சிணாயனம், உத்தராயணம் அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி இரு வினைகள் என்னென்ன வினைகள் அப்படின்னா நல்வினை, தீவினை. இரு திணை என்னென்ன? உயர்திணை, அஃறிணை. உயர்திணைனா உயர்ந்த ஒழுக்கம், அஃறிணை அப்படின்னா உயர்ந்த ஒழுக்கம் அல்லாத உயிரினங்கள் அப்படிங்கிற பொருள். அடுத்தது இரட்டை காப்பியங்கள் அப்படின்னா சிலப்பதிகாரத்தையும் சின் இது மணிமேகலையையும் நாம் இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அதை அப்படி சொல்கிறோம் அப்படின்னா சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய மணிமேகலை என்பவளினுடைய வரலாறு மணிமேகலை என்ற நூலிலே சொல்லப்படுகிறது. அதனால தான் சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையையும் நாம் இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இதில் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்களிலே சில அந்த நூல்லையும் வரும். அதனால தான் சிலப்பதிகாரம் முதன்மையானது. கோவலனுக்கும் கண்ணகி கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மகள் தான் மணிமேகலை அப்படிங்கிற அந்த கதையை நாம் படிக்கிறதுனால இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு நாம் சொன்னாலே ஒன்று சிலப்பதிகாரம், மற்றொன்று மணிமேகலை அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது முத்தமிழ். ஏற்கனவே சொன்னேன், இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். இயற்றமிழ் அப்படின்னா அந்த உரைநடையில் எழுதுகிறோம் பார்த்தீங்களா, அது இயல் தமிழ். இசைத்தமிழ் அப்படின்னா அந்த செய்யுள் பகுதிகளில் ராகத்தோடு நாம் படிக்கிறோம்ல, தேவாரம், திருவாசகம் எல்லாத்துக்குமே ராகம் இருக்குது. அந்த மாதிரி இசையோடு பாடுவது இசைத்தமிழ். நாடகத்தமிழ் அப்படின்னா உரையாடல் வடிவத்தில் முன்னால காலங்களில் இசையும் அதில் கலந்திருக்கும், இயலும் கலந்திருக்கும். அதுதான் நாடகத்தமிழ் அப்படின்னு சொல்கிறது. முக்கணி அப்படின்னா மா, பலா, வாழை, அந்த மூன்று தான் முக்கணி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி முன்னீர் அப்படின்னு கடலுக்கு பெயர் உண்டு. முன்னீர் அப்படின்னா மூன்று வகை நீர். என்னென்ன மூன்று வகை நீர்? ஆற்று நீர், ஊற்று நீர், மழை நீர். மூன்று நீரும் தான் முன்னீர் அப்படின்னு சொல்கிறோம். மூன்று நீர், மூன்று கூட்டல் நீர் முன்னீர் அப்படின்னு தன்னகர நா போட்டு எழுதணும். இரண்டு சுழி நா போட்டு எழுதக்கூடாது, தன்னகர நா போட்டு எழுதணும். அதே மாதிரி முப்பால் அப்படின்னா அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால், அந்த மூன்று பாலை தான் முப்பால் அப்படின்னு சொல்கிறோம். காலம் மூன்று காலம். என்னென்ன காலம்? நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் அப்படின்னு மூன்று காலங்கள். உண்மை பொருள் அப்படின்னு சொல்லிட்டு சைவ சித்தாந்தம் சொல்லக்கூடியது பதி, பசு, பாசம் அப்படிங்கிறது தான் மூன்று உண்மை பொருள் அப்படின்னு சொல்லுவோம். மூவேந்தர்கள் அப்படிங்கிறது யாரு? சேர, சோழ, பாண்டியர்கள். அவங்கள தான் நாம் மூவேந்தர்கள் அப்படின்னு சொல்லுவோம். முக்கடல் சங்கமிக்கும் இடம் கன்னியாகுமரி. அங்கே முக்கடல் என்னென்ன கடல்? வங்காள விரிகுடா கடல், இந்திய பெருங்கடல், அரபிக்கடல் என்று சொல்லக்கூடிய மூன்று கடலும் அங்கே சங்கமிக்கிறது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோம்? கன்னியாகுமரியிலே முக்கடல் சங்கமம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி மூன்று இடங்கள், தன்மை தன்னை குறிப்பது, முன்னிலை எதிர்க்க இருக்கிறவங்களை குறிப்பது, படற்கை என்பது மூன்றாவது நபரை குறிப்பது. அந்த மாதிரி வர்றதை நாம் என்ன சொல்கிறோம்? மூன்று மூவிடப்பெயர் அப்படின்னு நம்ம சொல்வோம். அதே மாதிரி மூன்று குற்றங்கள் அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னா, பேராசையை சொல்லுவோம், கடும் சினம் சொல்லுவோம், அழுக்காறு அவா வெகுளி அப்படின்னு நம்ம சொல்லுவோம், காம வெகுளி மயக்கங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அதுதான் உள்குற்றங்கள். பேராசை, கடுஞ்சினம், பொறாமைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி காம வெகுளி மயக்கம்தான். மயக்கம் அப்படின்னா என்னங்கிறத புரியாத ஒரு அறிவில்லாத்தனம், அதை கூட நாம் சொல்லுவோம். காமம் அப்படின்னு சொல்லும்போது பேராசை, கடுஞ்சினம் வெகுளி, அதுக்கப்புறம் மயக்கம் அப்படிங்கிறது உண்மை நிலை புரியாமல் மயங்கி நிற்பது, அறிவற்ற நிலை, அதை நாம் சொல்லலாம். அப்போ மூன்று குற்றங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லணும்? பேராசை, கடுஞ்சினம், அறிவற்று இருத்தல், மயக்கத்திலே இருப்பது, புரிந்து கொள்ளா நிலை அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி உடல் செய்யக்கூடிய குற்றங்கள் மூன்று குற்றங்கள் என்ன? கொலை, களவு, காமம். இந்த மூணும். கொலைன்னா தெரியும் எல்லாருக்கும். களவுன்னா என்ன? திருடுறது, அடுத்தவங்களுக்கு தெரியாமல் பண்ணுறது.
காமம் அப்படின்னா அந்த பொருள் மீது விருப்பப்படுவது. முதல்ல அந்த பொருள் மேலே அதீத விருப்பம் வைக்கிறோம், அதை எப்படியாவது திருடணும் அப்படின்னு நினைக்கிறோம். திருடும்போது ஏற்படக்கூடிய கொலை, இது மூணுமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. அதனால தான் உடல் குற்றம் மூன்று அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நான்கு வகையான குணங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டால் அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு. அச்சம் அப்படின்னா ஒரு பயம். எதற்கு பயம்? தீயது செய்வதற்கு பயம். நம்முடைய குலத்திலே நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பரம்பரையிலே வரக்கூடியவர்கள் எந்தெந்த குணங்களை எந்தெந்த செயல்களை செய்யலாம் என்று வரையறை செய்து வைத்திருக்கிறார்களோ அதுக்கு மாறாக செய்யும்போது ஏற்படக்கூடிய அச்சம், அதுதான் அச்சம் அப்படின்னு சொல்கிறது. இது அதுக்கப்புறம் மடம் அப்படின்னு சொன்னால் அறியாததை அறிந்து கொள்ள முற்படுதல், அறியாமையில் இருப்பது, தெரிந்தால் கூட தெரியாதது போல காட்டிக்கொள்வது, அதை தான் நாம் மடம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நாணம் அப்படின்னு சொல்கிறது இயல்பாகவே நமக்குள் இருக்கக்கூடிய ஒரு வெட்கம் என்ற ஒரு மனப்பான்மை. இதை வந்து பெண்களுக்குரிய குணங்களாக தான் குறிக்கிறாங்க. அடுத்தது பயிர்ப்பு அப்படின்னு சொன்னால் அருவருக்கக்கூடிய ஒரு தன்மை. மாற்றானுடைய, இப்போ ஒரு பெண் இருக்கா, மற்றவர்கள் சம்பந்தமில்லாத ஒருவர்கள் ஒருவரின் கை நம் மீது படும்போது ஏற்படக்கூடிய அருவருப்பு, சில செயல்கள் செய்யும்போது பெண்களுக்கு உரித்தான அருவருப்பு, அதை தான் என்ன சொல்கிறோம், பயிர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது நால்வகை படைகள். இப்போ அந்த நால்வகை படைகள் அப்படிங்கிறது கிடையாது. மன்னர்கள் காலத்தில் நாற் நான்கு வகையான படைகள் இருந்தன. நளவெண்பாவில் ஒரு பாடல் சொல்லுவாங்க, நாற்குணமே நாற்படையா ஐம்புலனே நல்லமைச்சா ஆர்க்கும் சிலம்பே அணிமுரசா அப்படின்னு ஒரு பாடல் வரும். அந்த மாதிரி நாற் நான்கு குணங்கள் சொல்லிட்டேன். அடுத்தது நான்கு படைகள் என்ன அப்படின்னா யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலாட்படை. யானைப்படைனா யானையை வச்சுட்டு போருக்கு போகிறது, குதிரைப்படைனா குதிரையை எடுத்துகிட்டு போகிறது, தேர்ப்படை என்றால் தேரிலே அமர்ந்து கொண்டு போருக்கு போவது, காலாட்படை என்றால் நடந்து போய் சண்டை போடுறது. இந்த நான்கு படையும் முற்காலத்திலே மன்னர்களுக்குரிய படைகளாக இருந்தன. அடுத்தது நான்கு வகையாக நிலங்கள். இப்போ ஐந்து வகை நிலங்கள் தானே நம்ம படிக்கிறோம். இது என்ன நான்கு வகை நிலங்கள் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டால், பாலை நிலம் என்பது தமிழகத்திலே கிடையாது. அந்த பாலை நிலம் எப்போது ஏற்படும் அப்படின்னா, கோடை வெயிலின் காரணமாக முல்லை நிலமும் குறிஞ்சி நிலமும் காய்ந்து போய் அந்த பகுதியிலே பாலை நிலம் தோன்றும். அதனால் தமிழகத்தில் நானிலம் என்ற ஒரு சொல்லு தான் இருந்தது. அந்த நான்கு நிலங்கள் என்னென்ன அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்ற நான்கு வகையான நிலங்கள். நான்கு திசைகள் என்னென்ன? கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு. மற்ற நான்கு திசைகள் இருக்குல்ல, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடகிழக்கு, வடமே வடமேற்கு, இதையெல்லாம் கோண திசைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டு திசைகள் அப்படின்னு கேட்டால் அந்த நாளையும் சேர்த்துக்கணும் நாம்.
நான்கு திசைகள் அப்படின்னு கேட்டால் இந்த நாளை தான் சொல்லணும். இதை விட்டுட்டு வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு என்று சொல்லுவது தவறு. எட்டு திசைகள் அப்படின்னு கேட்டால் அந்த நான்கையும் இந்த கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கோட சேர்த்துக்கணும். வெறும் நான்கு திசைகள் அப்படின்னு கேட்டால் கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி நால்வர் அப்படின்னு சொன்னால் யார் நால்வர்? அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மணிவாசக பெருமான். இந்த நாலு பேரை தான் நால்வர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுதான் நால்வர் அப்படின்னு நாலு பேர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா நம்ம குறிப்பிடுவது நமக்கான அறங்களை எல்லாம் சொல்லி கொடுத்தவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நான்கு குறவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இவங்களை. நான்கு குறவர்கள்னு நமக்கு யாரை சொல்லுவாங்க? சாதாரணமாக இது வந்து பக்தி சார்ந்தது. அப்போ பக்தி சாராமல் இருக்கக்கூடிய நான்கு பேர் யார் அப்படின்னா மாதா, பிதா, குரு. தெய்வ நிலையிலே நாம் சில பேரை வைத்திருப்போம், அவர்கள் சொல்லுவது. அதை தான் இப்போ தெய்வ புலவர் திருவள்ளுவர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ தெய்வ நிலையில் அவரை உயர்த்தி நாம் பேசுகிறோம்ல, அந்த மாதிரி தெய்வ நிலையிலே இருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய சொற்கள் அப்படிங்கிறத தான் நாம் எடுத்துக்கொள்வோம். அடுத்தது வந்து சொல்லின் வழியாக தோன்றக்கூடிய நான்கு குற்றங்கள் என்னென்ன அப்படின்னா, பொய் சொல்கிறது, புறம் பேசுறது. புறம் பேசுறதுன்னா ஒருத்தர் இல்லாதப்ப அவங்கள பற்றி குறைவாக பேசுவது, புகழ்ந்து பேசுறது இல்லை, குறைவாக பேசுவது, அவர்களை பற்றி தரக்குறைவாக பேசுவது, கோபமாக பேசுவது, இல்லாதவற்றை பேசுவது, இந்த மாதிரி வதந்தி பரப்புவது, இது எல்லாமே புறங்கூறுதலில் தான் வரும். கடும் சொல் அப்படின்னா கோபமாக பேசுவது, பயனில்லாத சொல் அப்படின்னா தேவையே இல்லாமல் வளவள வளவளன்னு பேசிக்கொண்டே இருப்பது பயனில்லாத சொல். நீங்கள் என்ன கேட்டுறக்கூடாது, நீங்கள் என்ன நீங்கள் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டே இருக்கீங்களா, அது ரொம்ப பயனுள்ளதா அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப பயனுள்ள சொல். இதையெல்லாம் நீங்கள் எழுதுனா தான் உங்களுக்கு மதிப்பெண் கிடைக்கும். அதனால் இந்த சொற்கள் எல்லாத்தையும் நான் சொல்லும்போது கொஞ்சம் அப்படி இப்படி சிலவற்றை பாடத்தில் தொடர்பில்லாதவற்றை சொல்லுவேன். அதெல்லாம் எதுக்காக அப்படின்னா உங்களுடைய மனதிற்குள்ளே சென்று தங்க வேண்டும் என்பதற்காக. சரி, அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது நாற்பாலுள்ளும் அப்படின்னு ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் சொல்லுவார். அதில் வந்து யார் நான்கு பால், நான்கு வகையினர் யார் அப்படின்னா அரசர்கள், வேளாளர்கள், வணிகர்கள், அறவோர்கள். அந்த அறவோர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அறம் சொல்லக்கூடியவர்கள். இந்த நாலு பேர் தான் நாற்பாலுள்ளும் அப்படின்னு ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் ஒருத்தன் அவனுடைய பாடல் சொல்லுகிறது. கற்றவனை தான் இந்த உலகம் விரும்பும், கல்லாதவனை இந்த உலகம் விரும்பாது. கற்றவனை நாற்பாலுள்ளும் உயர்ந்தவனாக கருதுவார்கள் அப்படின்னு சொல்கிறார். அப்போ நாற்பால் அப்படின்னு சொன்னால் அரசர், வேளாளர், வணிகர், அறவோர்கள் அப்படின்னு நாம் எடுத்துக்கொள்ளணும். நான்கு வகையான உறவு என்னென்ன அப்படின்னு கேட்டால் இப்போ சொல்லக்கூடியது என்னென்னா அம்மா, அப்பா, கூட பிறந்தவங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க, இந்த நாலு பேர் தான். இது வந்து இது என்ன ஃபேமிலி? இது என்ன ஃபேமிலி? தனி குடித்தனத்துக்கு உரியது. அதில் கூட இப்போ அப்பா அம்மாவை சேர்க்கறது இல்லை, பிள்ளைங்க வந்துடுறாங்க. ஆனால் பொதுவாக நால்வகை உறவு அப்படின்னா நம்மளோ இரத்த உறவு, அம்மா அப்பா பிள்ளை அந்த மாதிரி வரக்கூடியது இரத்த உறவு, சகோதரர்கள் இந்த மாதிரி வர்றது. குடும்ப உறவு அப்படின்னு சொல்லும்போது அதையும் தாண்டிய உறவு, நம்மளோட தொடர்பு இல்லாமல் ஆனால் நம்மளுக்கு நெருக்கமான உறவுகளாக கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சொல்கிறோம்ல டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி வரக்கூடிய உறவுகள். நட்புறவு அப்படின்னா நம்ம ரொம்ப நெருக்கமாக நண்பர்களோடு இருக்கக்கூடிய உறவு. சமூக உறவு அப்படின்னா ஆசிரியர்களோடு, மாணவர்களோடு, சமுதாயத்தோடு கொள்ளக்கூடிய உறவு. இதுதான் நான்கு வகை உறவு. உங்களுக்கு எப்படி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு எனக்கு தெரியலை. ஆனால் நான்கு வகை உறவு அப்படின்னு சொன்னால் இந்த நான்கு உறவுகளை தான் நாம் கொள்ளணும். அது இல்லாமல் வேறு மாதிரி ஏதாவது சொல்லி கொடுத்துருந்தாலும் உங்களுடைய ஆசிரியர்கள் எப்படி உங்களுக்கு கற்பித்திருப்பார்களோ அப்படி நீங்கள் எழுதி கொள்ளலாம். நான்கு விதமான வேதங்கள், நான் மறைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்முடைய தமிழிலே சொல்லும்போது சைவ சித்தாந்தம் அதை தான் நாம் சொல்லுவோம். ஆனால் வேதங்கள் அப்படின்னு சொல்லும்போது வடமொழியிலே இருந்து வந்த வேதங்கள் நான்கு வேதங்கள். அது வடமொழி வேதம் என்பது எப்படி தெரியும் அப்படின்னா அந்த சொற்களிலேயே இருக்கும். ரிக் வேதம், ரி என்பது தமிழிலே முதல் எழுத்தாக வராது, ரிக் வேதம். யஜுர் வேதம், அந்த ஜூ என்ற வார்த்தை தமிழிலே கிடையாது, யஜுர்வேதம். சாம வேதம், அதுவும் நம்முடைய மொழியிலே இல்லாதது தான். அதர்வண வேதம், அந்த அதுவும் வடமொழியை சார்ந்தது தான். அப்போ நான்கு வேதங்கள் அப்படின்னு சொன்னாலே ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் அப்படின்னு நாம் எடுத்துக்கணும். அடுத்தது நான்கு வகை ஆசிரங்கள், ஆசிரமங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் வடமொழியிலே உள்ளது தான். பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் அப்படின்னு சொல்கிறது. பிரம்மச்சரியம் அப்படின்னா திருமணம் செய்வதற்கு முன்பு இருந்த நிலை. கிரகஸ்தம் அப்படின்னு சொன்னால் திருமணம் செய்து கொண்டு வாழ்வது. வானப்பிரஸ்தம் அப்படின்னு சொன்னால் திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து பேரக்குழந்தைகள் எல்லாம் பிறந்த பிறகு அவர்களுக்கு திருமணம் முடித்த பிறகு அந்த வயதான பெற்றோர்கள் தனக்காக போய் வாழ்வது. அது அந்த காலங்களிலே இருந்தது. அவங்க எங்கேயாவது ஒரு ஆசிரமத்துக்கு போயிடுவாங்க. இப்போ தான் எல்லாரையும் ஆசிரமத்துக்கு இப்போ கூட இருக்கக்கூடியவர்கள்லாம் அனுப்பவே ஆரம்பிச்சிட்டாங்க சின்ன வயசுக்கே. ஆனால் அந்த காலத்தில் எல்லாத்தையும் முடித்த பிறகு அவங்க பக்தியை நோக்கி செல்லுவார்கள். அதை வந்து வானப்பிரஸ்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது சந்நியாசம். அவர்கள் து முற்றும் துறந்தவர்களாக வாழக்கூடியது. இதுதான் நான்கு வகையான ஆசிரமங்கள். அடுத்தது ஐந்து பூதங்கள். இப்போ பாருங்கள், ஒன்று சொல்லி ரெண்டு சொல்லி மூணு சொல்லி நாலு சொல்லி இப்போ அஞ்சுக்கு வந்துட்டோம். பஞ்சபூதங்கள் அப்படின்னா என்னென்ன அப்படின்னா நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற ஐந்தும் என்னது? பஞ்சபூதங்கள். ஐந்து வண்ணங்கள். இந்த ஐந்து வண்ணங்களை தான் நமக்கு உண்டு. ஏழு வண்ணங்கள் அப்படிங்கிறது நம்ம வந்து குறிப்பிடுறதில்ல, ஐந்து வண்ணங்கள் தான். வெள்ளை, வெள்ளையை ஒரு வண்ணமாக இப்போ யாருமே கருதுவதில்லை. ஆனால் வெள்ளை ஒரு வண்ணம் தான்.
கருப்பு ஒரு வண்ணம், சிவப்பு ஒரு வண்ணம், மஞ்சள், அடுத்தது பச்சை. செடி கொடிகள்லாம் பார்க்குறோம்ல, பச்சை வண்ணமாக இருக்கிறது. பூக்கள்லாம் சிவப்பாக இருக்குது, மஞ்சளாக இருக்கிறது, கருப்பு இருக்குது, வெள்ளை இருக்குது. இந்த ஐந்து வண்ணம் தான். அதே மாதிரி ஐவகை பாலினம். முதல்ல நம்ம பார்த்தது நான்கு பால் பார்த்தோம். நான்கு வருணம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது நாற்பால் உள்ளும் ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன். இது இலக்கணத்தில் ஐம்பால் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்பால், பெண்பால், பலர்பால், பலவின்பால், ஒன்றன்பால், பகுதியாக பிரித்து வைத்திருப்பது. அதனால தான் இதுக்கு இந்த பேர். அடுத்தது ஐந்து இலக்கணம் என்னென்ன அப்படின்னா, எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இந்த ஐந்தும் ஐந்து இலக்கணங்கள். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, ஐந்து இலக்கணங்கள். ஐவகை இசைக்கருவிகள் என்னென்ன அப்படின்னா, தோல் கருவி, மிருதங்கம்லாம் பண்ணுறோம்ல, தோல் கருவி. அடுத்தது துளைக்கருவி, நாதஸ்வரம், புல்லாங்குழல், இதெல்லாம் துளைக்கருவி. அடுத்தது நரம்பு கருவி, இந்த வீணை மீட்டுறது, யாழ், அதெல்லாம் நரம்பு கருவி. அடுத்தது கஞ்சக்கருவி அப்படிங்கிறது இந்த சின்னதாக அப்படி லேசாக தாளம் போட்டு அதை ப பண்ணக்கூடிய ஒரு கருவி. கடைக்கருவி அப்படிங்கிறதும் கடைந்து இந்த தாளம் போடுறது, அந்த கடைந்து எடுத்த அந்த பொருள்களை பயன்படுத்துவது, அது கடைக்கருவி, கஞ்சக்கருவி அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் தெரிந்து வைத்து கொள்ளுங்கள். அது என்ன ஏதுன்னு நீங்கள் தேடி பாருங்கள். அடுத்தது ஐந்து திணைகள். ஏற்கனவே நான் நிலம் சொன்னேன், இப்போ ஐந்து திணைகள். அன்பின் ஐந்திணைகள் அப்படின்னு இதை நம்ம குறிப்பிடுவோம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இதுதான் ஐந்து. ஐந்து வகை பா வகை என்னென்ன அப்படின்னா, வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா, மருட்பா, இதுதான் ஐந்து. ஐந்து பொறிகள் என்னென்ன, இதை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஐந்து புலன்களுக்கும் ஐந்து பொறிகளுக்கும் வேறுபாடு உண்டு. ஐந்து பொறிகள் என்னென்ன அப்படின்னா, மெய், வாய், கண், மூக்கு, செவி. இதுதான் ஐந்து பொறிகள். பொறிகள் அப்படின்னா இயந்திரங்கள் அப்படின்னு பொருள். பொறி, எலிப்பொறி வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம். அது என்ன பண்ணும், பிடிச்சிக்கிட்டு வந்து கொடுக்கும். இந்த மாதிரி நமக்கு வெளியில் தெரியக்கூடியது கண், காது, மூக்கு, வாய், இந்த உடம்பு, இந்த ஐந்தும் வெளியில் இருக்கக்கூடிய செய்திகளை உள்ளே கொண்டு போகும். அதனால் இதுக்கு ஐந்து பொறிகள் அப்படின்னு பேர். ஐந்து புலன்கள் அப்படின்னு சொன்னால் என்னென்ன அப்படின்னா, நம்ம வந்து என்ன பண்ணுறோம், உடம்புல ஏதாவது பட்டுதுன்னா தெரியுது. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், என்ன ஊறுது உடம்புல, ஏதோ ஊறுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அது தொடு உணர்ச்சி. அது மாதிரி ஊறுதல். சுவை, நாவாலே சுவைப்பது சுவை. ஒளி அப்படின்னா என்ன, வெளிச்சம். ஒலி அப்படின்னா சத்தம். நாற்றம் அப்படின்னா மூக்காலே நுகரக்கூடிய வாசனை. வாசனை என்பது வடமொழிச்சொல், நாற்றம் என்பது தான் தமிழ்ச்சொல். இன்றைக்கு தமிழ்ச்சொல் பொருள் மாறி கிடக்கிறது. துர்நாற்றம், அதை மட்டும்தான் நம்ம நாற்றம் அப்படின்னு சொல்கிறோம்.
ஆனால் நாற்றம் அப்படின்னு சொல்லுவது வாசனை என்ற ஒன்றை குறிக்கும். அப்போது புலன்கள் என்பது வேறு, பொறிகள் என்பது வேறு. அதனால தான் பொறி புலன்கள் அப்படிங்கிற சொல் நமக்கு அமைந்திருக்கிறது. பொறி புலன்கள் அப்படின்னு சொன்னால் பத்தையும் எழுதணும். புலன்கள்னு சொன்னால் அந்த ஐந்து, பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், நுகர்தல், தொடுதல், இந்த ஐந்து உணர்ச்சி. பொறிகள் அப்படின்னு கேட்டால் மெய், வாய், கண்மூக்கு, செவி, இதை சொல்லணும். ஐம்பெரும் காப்பியங்கள் என்னென்ன அப்படின்னா சிலப்பதிகாரம், சிந்தாமணி, மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, இந்த ஐந்தும் ஐம்பெரும் காப்பியங்கள். ஐஞ்சிறு காப்பியங்கள் என்னென்ன அப்படின்னா சூளாமணி, நீலகேசி, நாககுமார காவியம், உதயணகுமார காவியம், யசோதர காவியம் அப்படின்னு ஐந்து சிறு காப்பியங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் ஐம்பெரும் இலக்கியங்கள் என்னென்ன அப்படின்னா கம்பராமாயணம், பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம், தேம்பாவணி, சீரா புராணம். இது ரெண்டையும் நாம் வந்து என்ன பண்ணியிருக்கோம், சேர்த்துருக்குறோம். முதல்ல இந்த ரெண்டும் சேர்க்கப்படாமல் தான் ஐம் ஐந்து இலக்கியங்களாக இருந்தது. இன்றைக்கி அந்த இலக்கியங்கள் சேர்க்கப்பட்டிருக்கு. ஐம்பெருங்குழு அப்படிங்கிறது ஒன்று உண்டு. அது என்னென்னா அமைச்சர்கள் இருப்பாங்க, நிமித்திகர்னு அந்த காலங்களிலே இருந்தார்கள். அவங்க தான் என்ன சொல்லுவாங்கன்னா, எந்த காலத்தில் போருக்கு போகணும், எந்த நேரத்தில் போனோம்னா நம்ம வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதெல்லாம் காலத்தை கணித்து சொல்லக்கூடியவர்கள் இருந்தாங்க. அதை தான் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சடங்கு செய்பவர்கள் அப்படின்னு ஒரு பொருளை வந்து கொண்டு வராங்க. நிமித்திகர் அப்படின்னா நிமித்தம் பார்ப்பவர்கள், காரணம் பார்ப்பவர்கள், நேரம் பார்த்து சொல்லக்கூடியவர்கள். ஏன்னா மன்னன் நினச்ச நேரம்லாம் போருக்கு போக முடியாது. நெப்போலியன் அப்படிதான், இந்த நேரம் போருக்கு போக வேண்டாம் என்று சொன்னதை கேட்காமல் போருக்கு போய் தோற்றான். ஏன்னா அந்த காலம் வந்து போருக்கு ஏற்ற காலம் அல்ல. அதனால் போருக்கு போகணும் அப்படின்னா எந்த காலத்தில் போகணும், எப்படி நாம் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதையெல்லாம் கணித்து சொல்லக்கூடியவர்கள் நிமித்திகர்கள் அப்படின்னு இருந்தாங்க. படைத்தலைவர் இருந்தார், தூதர் இருந்தார், ஒற்றர் இருந்தார். இந்த ஐந்து பேரும் இருக்கணும். யாரெல்லாம் இருக்கணும்? அமைச்சர் இருக்கணும், அப்புறம் வந்து நிமித்திகன் இருக்கணும், படைத்தலைவர் இருக்கணும், அதுக்கப்புறம் தூதர் இருக்கணும், ஒற்றர் இருக்கணும். இந்த ஐந்து பேரும் இருந்தால் தான் அதுக்கு ஐம்பெரும் குழு அப்படின்னு பேர். இப்போ நம்ம ஐந்து வரைக்கும் தான் பார்த்துருக்கோம். மீதி இருக்கக்கூடியதை நாம் அடுத்த காணொளியில் பார்க்கலாம். நன்றி. நீங்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. தொடர்ந்து நான் உங்களுக்கான செய்திகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். நன்றி.